அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனலிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது முருகன் பாடல். கந்தர் சஷ்டி கவசத்தை நம்ம தொடர்ந்து காலை மாலை 48 நாள் நம்ம படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும். அது மட்டும் இல்லை, நமக்கு எந்த நோய்களாக இருந்தாலும் நம்ம விட்டு விலகும். நோய்க்கான பாடல் தான் இந்த பாடல். நம்ம கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய பாடல். கண்டிப்பாக இந்த பாடலை எல்லாரும் கேளுங்க. பாட தெரியலனாலும் காதால் கேளுங்க. ரொம்ப ரொம்ப அருமையான பாடல். வாங்க இந்த பாடலை கேட்போம்.
துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமனருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை. அமரரிடர் தீர அவமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டரு குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. ரகண பவ சரரரரரரர ரிகண பவ சரி வினபவ சரகண வீரா நமோ நம. வசரஹன வருக வருக. அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக.
என்னை ஆளும் இளையோன் கையில் 12 ஆயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் 12 இலங்க விரைந்தென்னை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடையுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன்னித்தமும் ஒளிரும். சண்முகம் நீயும் தனியொளியோவும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு துன்பிய தலகிய மார்பில் பல்பூசணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பல குடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இரு தொடையழகும் இணை முழந்தாலும் திருவடியதனில் சிலம்பொலி முழங்க. செககன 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 செகன மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு குண டிகு குண டிகுண ர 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 ரி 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 to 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 டு டகு டகு டிகு டிகு டங்கு டிங்குகு. விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து. என்றனையாலும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வர மகிழ்ந்துதவும். லாலா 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 வேசமும் லீலா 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 வினோதன் என்றும் உன் திருவடியை உறுதி என்றென்னும் என் தலைவை துன் இணையடி காக்க. என் உயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க. அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க. கதிர்வேலிரண்டும் கண்ணினை காக்க வீதி செவி இரண்டும் வேலவர் காக்க. நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க. முப்ப திருபல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க. கண்ணமிரண்டும் கதிர்வேல் காக்க என் நிலம் கழுத்தை இனிய வேல் காக்க. மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரில முளை மார்த்திருவேல் காக்க. வடிவேலிருதோள் வலம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க. அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழு பதினாறும் பருவேல் காக்க. வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க. நானாங்கயிற்றை நல்வேல் காக்க ஆண் குறி இரண்டும் மயில்வேல் காக்க.
பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க பனை தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க ஐவிரலடியினை அருள்வேல் காக்க கைகளிரண்டும் கருணைவேல் காக்க முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க பின் கை இரண்டும் பின்னவள் இறக்க நாவிற் சரஸ்வதி நற்றுணையாக நாபிக்கமலம் நல்வேல் காக்க முப்பால் நாடியை முனைவேல் காக்க எப்பொழுதும் மெனை எதிர்வேல் காக்க அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க வரும்பகல் தன்னில் வச்சிரவேல் காக்க அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க ஏமத்தில் ஜாமத்தில் எதிர்வேல் காக்க தாமதம் நீங்கி சதுர்வேல் காக்க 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 கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியினில் நோக்க தாக்க தாக்க தடையற தாக்க பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும்பகை அகல வல்ல பூதம் வலாஸ்டிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்காமுனியும் பிள்ளைகள் தின்னும் புலக்கடை முனியும் கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இருசி காட்டேரி துன்பச் சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படு மன்னரும் கனபூசை கொள்ளும் காளியோடனை வரும் விட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆனை அடியினில் அரும் பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகளென்பும் நகமும் மயிரும் நீன்முடி மண்டையும் பாவைகளுடனே பலகல சத்துடன் மனையிற் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய பாவையும் ஒட்டிய செருக்கும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓது மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலத்துதாள் என்னை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய் விட்டலறி மதி கெட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றால் கட்டுடனங்கம் கதறிட கட்டு கட்டியுருட்டு கால் கை முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு விழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தணலேறி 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 தணலதுவாக விடு விடு வேலை வேறுண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடிவிட விஷங்கள் கடுத்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதினில் இறங்க ஒளிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயம் குன்மம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் வீப்பிருதி பக்க பிளவை படர் தொடைவோலை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்கூதரனை பருவரையாப்பும் எல்லா பிணியும் என்னனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய். ஈரேலுலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்காய் மண்ணால் அரசரும் மகிழ்ந்துறவாக உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொலி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அருதிருமுருகாமராபதியை காத்து தேவர்கள் கடும் சிறை விடுத்தாய். கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அளித்த இனியவேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா. கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவால் பாலகுமாரா ஆவினன் குடிவாள் அழகிய வேளா செந்தின் மாமலையூரும் செங்கல்வராயா சமராபுரிவாள் சண்முக தரசே காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னாவிருக்க யானுனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் பூதியை. நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரக்ஷி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனார் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க. வாழ்க வாழ்க மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குற வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசன் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன். பெற்றவள் குரமகள் பெற்றவளாமே பிள்ளை என்றன்பாய் பிரியமளித்து மைந்தன் என் மீதும் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தலை திட அருள் செய். கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடனொரு நினைவதுமாகி கந்தர் சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதியே ஜெபித்து உகர்ந்து நிரணிய அஷ்டத்திற்குள்ளோர் அடங்கலும் வசமாய் மன்னரென்மர் செயலதருள்வர் மாற்றாரெல்லாம் வந்து வணங்குவர். நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்லெழில் பெறுவர். எந்த நாளும் மீரெட்டாய் வாழ்வர். கந்தர்க்கை வேளாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியார் காண வெறிண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வசத்துரு சங்காரத்தடி அரிதென துள்ளம் அஷ்டலக்ஷ்மிகளில் வீரலக்ஷ்மிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணி தகையதனால் இருபத்தேழ்வர்க்கு உவந்த முதலித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தார் கொல்ல என்றென துள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி குரமகள் மணமகள் கோவே போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபை கோரரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.